இன்னைக்கு எனக்கா இருந்தாலும் இணைந்தே இருப்போம் நம்மளோட Inaivom Inaiyathilோட. நம்ம சேனல்ல நிறையவே வெயிட் லாஸ் சம்பந்தமான வீடியோஸ் நம்ம போட்டுட்டே இருக்கோம். கொஞ்ச நாள் கேப்க்கு அப்புறம் இப்போ திரும்பியும் நான் கண்டினியூ பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து வெயிட் லாஸ் சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ உங்கள் கூட சேர்ந்து பயணிக்கலாம் அப்படின்றக்காக தான் இந்த வீடியோ. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம liquid fasting பற்றி பார்க்க போகிறோம். liquid fasting அப்படின்னா என்னென்னா, 1 day ஃபுல்லாக நீங்கள் வந்து லிக்விடாக என்னன்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிளை வந்து நீங்கள் லிக்விட் ஃபார்மில் நீங்கள் எடுத்துக்கலாம். அதை பற்றின வீடியோ தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களோட உடம்புல இருக்க டாக்ஸினை வெளியேற்ற முடியும். கண்டிப்பாக வெயிட் லாஸ் அப்படிங்கிறது நடக்கும். இந்த மாதிரி liquid fasting வந்து நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் ஆச்சு நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டயட் இருக்கும்போது எப்பயோ ஒரு டைம் வந்து வெளியே போய் சாப்பிட்ற மாதிரி சூழ்நிலை வந்துடும். கண்டிப்பாக அப்போ வந்து நம்ம கலோரி ஜாஸ்தியாக எடுப்போம். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து அடுத்த நாள் வந்து இந்த மாதிரி liquid fasting நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களோட டாக்ஸின்லாம் வெளியேற்றி உங்களோட வெயிட்டை வந்து பழையபடி மெயின்டைன் பண்ணுறதுக்கும் வெயிட் லாஸ்க்கும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். நிறைய பேர் வந்து இந்த liquid fasting வந்து 3 டேஸ் வரைக்கும்லாம் பண்ணுறாங்க. நானுமே நிறைய யூடியூபர்ஸ்லாம் பார்த்துருக்கேன், 3 டேஸ் வரைக்கும் liquid fasting பண்ணியிருக்காங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து 1 day தான் ஃபாலோ பண்ண போகிறேன். என்னால் வந்து 3 டேஸ் நான் இது வரைக்கும் நான் பண்ணதில்லை. அதனால நான் ஃபஸ்ட்டு 1 day try பண்ணிவிட்டு என்னோட உடம்புக்கு அது செட் ஆகுச்சுன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம 3 டேஸ் ட்ரை பண்ணலாம். நான் வந்து வாட்டர் ஃபாஸ்டிங்கும் பண்ணியிருக்கேன். ஐ மீன் வாட்டர் ஃபாஸ்டிங் அப்படின்றது வந்துட்டு 24 hours வந்து வெறும் வாட்டர் மட்டும், வேற எதுவுமே குடிக்காம வாட்டர் மட்டுமே நம்ம ஈவன் liquid fasting கூட பண்ணாமல் வெறும் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு 24 மணி நேரம் இருந்திருக்கேன். அதுவும் எனக்கு நல்ல எஃபர்ட்டாக இருந்திருக்கு. ஆனால் அது வந்து நான் வீடியோவாக எடுக்கலை. நான் நெக்ஸ்ட் டைம் நான் அதை ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். இன்னைக்கு வந்து நம்ம liquid fasting, இந்த liquid ஃபாஸ்டிங்கில் மார்னிங், ஆஃப்டர்நூன், நைட் என்னென்னலாம் நான் வந்து லிக்விடாக எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு என்னோட வெயிட் என்னங்கிறத பார்த்துக்கிறோம். 24 ஹவர்ஸ்க்கு அப்புறம் அடுத்த நாள் காலையில் என்னோட வெயிட் என்னங்கிறதையும் நான் வந்து இந்த வீடியோவிலே போட்டிருக்கேன். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெயிட் லாஸ் பண்ணணுன்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து liquid fasting ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் என்னோட வெயிட் எவ்வளோ அப்படின்னு நான் செக் பண்ணிக்கிறேன். இப்போ என்னோடய வெயிட் வந்துட்டு 76.95, கிட்டத்தட்ட 77 இருக்குது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து சுடுதண்ணி குடிக்கிற சூட்டில் எடுத்துக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா நான் வந்து டயட்டில் இருந்தாலும் சரி, நார்மலாகவே வந்து காலையில் எந்திரிச்சோடனே எம்டி ஸ்டொமக்கில் வந்து தண்ணி குடிக்கிறது வழக்கம். ஸோ நான் வந்து அது தண்ணியுமே நம்ம வந்து பொறுமையாக உட்காந்து சிப் பண்ணி சிப் பண்ணி தான் நம்ம குடிக்கணும். இது குடித்ததுக்கப்புறம் உடம்பு நல்லா சூடான மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் எடுத்துக்கக்கூடிய liquid fasting வந்து வெள்ளை பூசணி. வெள்ளை பூசணி வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது வந்து நீங்கள் டயட்டில் மட்டும் இல்லாமல் நார்மலாகவே நீங்கள் வந்து ரெகுலராக மார்னிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை வராது. முக்கியமாக இந்த மாதிரி டயட் டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கான்ஸ்டிபேஷன், இன்டைஜஷன் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தவிர்க்கிறதுக்கு இந்த ஜூஸ் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது யாருனாலும் எந்த வயசுக்காரவங்களும் குடிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கையளவுக்கு புதினா கொத்தமல்லி நான் சேர்த்துக்கிறேன். தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு அடி அடிச்சுட்டு வந்துடுங்க. அடித்ததுக்கப்புறம் நான் வந்து இந்த டம்ளரில் அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். முதலே தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா அது வந்து சரியாக அரைப்படாது, அதனால தான். இப்போ அரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வச்சு நல்லா வடிகட்டிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம இந்த இடத்துல உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதில் கிளாஸில் மாற்றிக்கிறேன். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு குடிக்கிறதுக்கு. கடைசியாக கொஞ்சோண்டு பெப்பர் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். இப்போ இந்த கிளாஸ் டம்ளர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 400 mlக்கு மேலேயே இருக்கும். ஸோ இது வந்து எனக்கு ஸ்டொமக் ஃபுல்ஃபில்லாக இருந்தது. இதையும் நான் வந்து பொறுமையாக தான் குடிக்கிறேன். டக்கு டக்குன்னு ஒரேடியாக குடிக்கக்கூடாது, உட்காந்து பொறுமையாக சிப் பை சிப்பாக நீங்கள் குடிக்கணும். இப்போ நான் குடிக்கிறத பார்த்துட்டு பாப்பாவும் ஆசைப்பட்டு கேட்டனால சரி டேஸ்ட் பண்ணி பார்க்கட்டும் எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுக்குறேன். அவளுக்கு அந்த ஜூஸ் ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஏன்னா நம்ம கொத்தமல்லி புதினாலாம் போட்டிருக்கனால கொஞ்சம் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. இப்போ வந்து மிட் மார்னிங்கில் வந்து திரும்ப பசிக்கும் இல்லையா, அந்த டைமில் வந்துட்டு மிக்சி ஜாரில் ஒரு கையளவுக்கு புதினாவும் கொத்தமல்லியும், ஒரு பச்சை மிளகா, கூடவே ஒரு கையளவுக்கு கருவேப்பிலை, இது கூட கொஞ்சோண்டு நறுக்கிய துண்டு இஞ்சி சேர்த்துட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி லைட்டாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி, அரை கிளாஸ் அளவுக்கு ஊற்றிருக்கேன். ஸோ அதே அரை கிளாஸ் அளவுக்கு தயிர் ஊற்றிக்கிறேன். இப்போ இதை அடிச்சிட்டு வந்துட்டோன்னா சூப்பரான டேஸ்டியான மோர் நமக்கு கிடச்சிரும். இதில் வந்து உப்பு போட்டு நீங்கள் அடிச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா வடிகட்டி குடிச்சிடலாம். இப்போ மோர் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஆக்சுவலி இந்த மோர் வந்து நான் பச்சை மிளகா சேர்த்துக்கனால நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். உங்களுக்கு பச்சை மிளகா வேணான்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக நான் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். கடைசியாக வந்து கொஞ்சமாக நான் பெப்பரும் சேர்த்துக்குவேன். இது எல்லாமே ஆப்ஷனல் தான். இல்லை நீங்கள் எப்பயுமே எப்படி மோர் குடிப்பீங்களோ அந்த மாதிரி நீங்கள் குடிச்சிக்கலாம். இது வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இதையும் நம்ம வந்து உட்காந்து சிப் பண்ணி சிப் பண்ணி குடிச்சிக்கலாம். மோரோட பெனிஃபிட் வந்து நான் சொல்லணும்னு அவசியமே கிடையாது, எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச விஷயம். உங்கள் வயிற்றுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி லிக்விட் ஐட்டமாக நம்ம எடுக்கும் போது நம்மளோட வயிற்றுக்குள்ளே இருக்கிற அழுக்குகள் எல்லாமே வெளியேறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடிக்கடி இந்த மாதிரி liquid fasting பண்ணும்போது உங்களுக்கு வந்து யூரினேட்டிங் போகணும் அப்படின்ற தாட் வந்துகிட்டே இருக்கும். அதனால நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. 24 hours தான். அது ரொம்ப காரமாக இருக்கும். பாப்பாவுக்கு ரொம்ப காரமாக ஃபீல் ஆயிடுச்சு. ஆஃப்டர்நூனுக்கு வந்து ABC juice தான் நான் குடித்தேன். ஆனால் அதை வந்து நான் ரெசிபி எடுக்கலை. நெக்ஸ்ட் டைம் நான் எடுக்கும் போது அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் நைட்டு வந்து லெமன் ஜூஸ் குடிக்க போகிறேன். ஸோ அதுக்கு வந்து டேரெக்டாக வந்து நான் ஜார்லேயே வந்துட்டு லெமனை புழிஞ்சுக்கிறேன். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணியும் உப்பும் மட்டும் சேர்த்து குடிக்க போகிறோம். இதில் வந்து ஜீனி சேர்க்கக்கூடாது. இப்போ நான் செஞ்ச எந்த ரெசிபிலையுமே நான் வந்துட்டு சர்க்கரை சேர்க்கவே இல்லை. அதுவும் மற்ற எல்லா ரெசிபியுமே நல்லா வடிகட்டிட்டு லிக்விடாக தான் குடிச்சிருக்கேன். இப்போ நீங்கள் வந்து வடிகட்டாமல் குடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது உங்களோட இஷ்டம். ஆனால் நம்ம வடிகட்டாமல் குடித்தோம்னா குடிக்கிறதுக்கு வந்து நமக்கு தொண்டையில் வந்து அடைக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அப்புறம் நமக்கு இந்த டயட்டை ப்ராப்பராக பண்ண முடியாமல் போகலாம். ஸோ அதனால தான் நான் வந்து எல்லாத்தையுமே வடிகட்டியே குடிச்சிக்கிறேன். ஸோ இது செம டேஸ்ட்டாக இருந்து எப்போயுமே நான் வந்து கொஞ்சம் உப்பு ஜாஸ்தியாக போட்டு தான் குடிப்பேன் இந்த லெமன் ஜூஸ் மட்டும். ஏன்னா அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ இன்றைக்கி ஃபுல் ஃபாஸ்டிங் முடிச்சாச்சு, liquid fasting. நாளை காலையில் என்னோடய வெயிட் என்ன அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ மார்னிங் வந்து என்னோடய வெயிட்டை நான் செக் பண்ணி பார்க்குறேன். ஸோ 75.85. ஸோ இப்போ என்னோடய வெயிட் பார்த்துருப்பீங்க. 1 டேயில் 1 kg கிட்டேவே நல்லா குறைஞ்சிருச்சு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் கேட்கலாம், இப்போ அடுத்த நாள் மார்னிங் வந்து எடுத்தோடனே என்ன சாப்பிட்லான்ட்டு. ரொம்ப மைல்டான ஃபுட்டாக சாப்பிடுங்க. அதாவது வந்து இப்போ நம்ம 1 day ஃபுல்லாக liquid fasting பண்ணியிருக்கனால நம்ம எந்த சாலிட் ஃபுட்டும் எடுக்காதனால நம்ம உடனே வந்து நிறைய டக்குன்னு சாப்பிட்றக்கூடாது. அப்படி சாப்பிட்டாலுமே நீங்கள் இவ்வளோ நேரம் பண்ணதும் வேஸ்ட்டாக போயிடும். படக்குன்னு திரும்ப வெயிட் போட தான் செய்யும். இதை நான் இந்த வீடியோலேயே சொல்லிடுறேன். ஸோ திரும்பியும் இந்த 1 kg குறைஞ்சது மெயின்டைன் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அடுத்த நாளும் நீங்கள் கலோரி கம்மியாகவே நீங்கள் எடுத்துக்கணும். உங்களோட நீங்கள் எவ்வளோ கலோரி எடுத்துக்கணுமோ அதை விட நீங்கள் கம்மியாகவே எடுத்துக்கணும். அப்படி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த வெயிட் வந்து திரும்பியும் இன்க்ரீஸ் ஆகாது. ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிற வரைக்கும் அன்னைக்கு இன்னைக்கு எனக்கா இருந்தாலும் இணைந்தே இருப்போம் நம்மளோட Inaivom Inaiyathilோட. பாய்.